Welcome to my channel. நம்ம UGC net Tamil channel தாங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்தீங்கன்னா, சைவத்தினுடைய தமிழ் பணி, சைவத்தினுடைய மடங்களுடைய பணி, சைவ புலவர்களுடைய பங்களிப்பு, இது எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு நம்ம வந்து வைணவத்தினுடைய தமிழ் பணி தாங்க இந்த காணொலியில நம்ம பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ள நம்ம போகலாம். வைணவத்தினுடைய தமிழ் பணி அப்படின்னு பார்க்குறப்போ, திருமாலை முழு முதற் கடவுளாக வழிபடக்கூடிய சமயம்தான் வைணவம். கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 9ஆம் நூற்றாண்டு வரை உள்ள காலகட்டம் ஆழ்வாருக்கு உரிய காலமாக சொல்லப்படுது. இறைவனுடைய திருவடியில ஆழ்ந்ததனால இவங்களுக்கு ஆழ்வார்கள் அப்படின்ற பெயர் வந்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர். இவர்கள் பாடிய மொத்த பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ 3776 பாடல்களை ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க. ஆழ்வார்கள் பாடிய பாக்களுக்கு 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்ற பெயர் உண்டு. 4000 திவ்ய பிரபந்தங்களை தொகுத்தவர் யாருன்னா நாதமுனி. இந்த 4000 திவ்ய பிரபந்தத்திற்கு வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆன்ற தமிழ்மறை, திராவிட சாகரம், இந்த பெயர்கள் வந்து 4000 திவ்ய பிரபந்தத்திற்கு உண்டு. நாதமுனிக்கு பின்னாடி வந்த வைணவ அடியார்களுக்கு என்ன பெயர் அப்படின்னா ஆச்சாரியர்கள் அப்படின்னு பெயர். 4000 திவ்ய பிரபந்தத்தை வந்து 4 பிரிவுகளா பிரிக்கலாம். அது வந்து முதல் 1000, மூத்த திருமொழி, திருவாய்மொழி, இயற்வெண்பா அப்படின்னு 4 பிரிவா பிரிக்கிறாங்க. இலக்கிய சான்றுகள் அப்படின்னு பார்க்குறப்போ திருமால் பற்றிய குறிப்பு வந்து நிறைய இலக்கியங்கள்ல இருந்திருக்கு. தொல்காப்பியம், சங்க இலக்கியம், காப்பியங்கள், 18 கீழ்கணக்கு நூல்கள், கம்பராமாயணம், வில்லி பாரதம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருமால் வழிபாடு, திருமால் பற்றிய செய்திகள் வந்து இடம்பெற்றிருக்கு. தொல்காப்பியத்துல அந்த திணை சார்ந்த கடவுள்களை வகைப்படுத்தும் போது மாயோன் மேய காடுரை உலகம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முல்லை நிலத்தினுடைய தெய்வமா திருமாலை வந்து தொல்காப்பியம் வந்து வலியுறுத்துது. சங்க இலக்கியத்துல குறிப்பா அதுலயும் கலித்தொகையில அதுக்குள்ள இருக்கக்கூடிய முல்லைக்கலியில திருமால் பற்றிய செய்திகள் இடம்பெற்றிருக்கு. பரிபாடல், பத்துப்பாட்டு நூல்ல மதுரை காஞ்சி, திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, இந்த நூல்கள் எல்லாத்துலேயுமே வந்து திருமால் பற்றிய செய்தி இடம்பெற்றிருக்கு. சிலப்பதிகாரத்துல ஆய்ச்சியர் குரவையிலையும் இந்த செய்தி வந்து இடம்பெற்றிருக்கு. திருமால் பற்றிய செய்தி. 18 கீழ்கணக்கு நூல்கள்னு பார்க்கும்போது நான்மணிக்கடிகை, கார் 40, திரிகடுகம், களவழி 40, இதில் எல்லாத்துலேயுமே திருமாலுடைய பங்களிப்பு இருந்திருக்கு. கம்பராமாயணத்துல வந்து உலகம் யாவையும் தாமுல வாக்கலும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர் வந்து அந்த வாமன அவதாரம், அதாவது உலகம் அனைத்தும் வந்து திருமாலுக்கு கட்டுப்பட்டது அப்படின்ற அடிப்படையில அந்த உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் அப்படின்ற அந்த பாடல திருமால் பற்றிய செய்தி இடம்பெறுது. வில்லி பாண்டவருக்கு துணையா கண்ணன் வந்து இருப்பதை வந்து இந்த நூல் வந்து சொல்லுது. ஆழ்வார்களும் அவங்களுடைய படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 12 ஆழ்வார்கள் இருக்காங்க. பொய்கை ஆழ்வார் அவர் வந்து முதல் திருவந்தாதி பாடுறாரு, அந்த 100 பாடல்கள். பூதத்தாழ்வார் அவர் இரண்டாம் திருவந்தாதி, அதுவும் 100 பாடல்கள். பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி 100 பாடல்கள். நான்காம் திருமுறை அதாவது திருவந்தாதி நான்காவது அந்த ஆழ்வார் யாருன்னா திருமழிசை ஆழ்வார். அவர் வந்து 2 நூலை வந்து பாடியிருக்காரு. நான்முகன் அந்தாதி, திருச்சந்த விருத்தம். நான்முகன் அந்தாதி வந்து 96 பாடல்களையும், திருச்சந்த விருத்தம் வந்து 120 பாடல்களையும் கொண்டது. நம்மாழ்வார் இவர் வந்து திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி இந்த நூலெல்லாம் பாடியிருக்காரு. திருவிருத்தம் 100 பாடல்களை கொண்டது. திருவாசிரியம் 7 பாடல்களை, பெரிய திருவந்தாதி 87 பாடல்களை கொண்டது. திருவாய்மொழி 1102 பாடல்களை கொண்டது. மதுரகவி ஆழ்வார் வந்து கண்ணிநுண் சிறுதாம்பு அப்படின்ற ஒரு 11 பாடல்களை மட்டும்தான் பாடியிருக்காரு. பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு திருமொழி பாடியிருக்காரு. 12 பாடல்கள் திருப்பல்லாண்டு, திருமொழியில் வந்து 461 பாடல்களை பாடியிருக்காங்க. ஆண்டாள் வந்து திருப்பாவை 30 பாடல்களையும் திருமொழியில 143 பாடல்களையும் பாடியிருக்காங்க. திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமடல், திரு நெடுந்தாண்டகம், பெரிய திருமடல்ல 1, திரு நெடுந்தாண்டகத்துல 30 பாடல்கள், திருக்குறுந்தாண்டகத்துல 20 பாடல்கள், பெரிய திருமொழியில 1084 பாடல்கள், திரு எழுக்கூற்றிருக்கையில ஒரு பாடல்களை பாடியிருக்காங்க. தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலையில 45 பாடல்கள், திருப்பள்ளி எழுச்சியில 10 பாடல்கள், திருப்பாணாழ்வார் அமலாதிபிரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 10 பாடல்கள் பாடியிருக்காரு. அந்த வைணவத்துல வந்து பார்த்தீங்கன்னா குறைவான பாடல்களை பாடுனது யாருன்னா திருப்பாணாழ்வார் தான். குலசேகர ஆழ்வார் இவர் வந்து பெரிய திருமொழி பாடியிருக்காரு. 105 பாடல்களை பாடியிருக்காரு. 12 ஆழ்வார்களும் பாடிய நூல்கள் மொத்தம் எத்தனைன்னா 24 நூல்களை பாடியிருக்காங்க. பாடலினுடைய தொடக்கத்தால பெயர் பெற்ற நூல்கள் வந்து 2. ஒன்று வந்து கண்ணிநுண் சிறுதாம்பு, அது மதுரகவி ஆழ்வார் பாடந்து. இன்னொன்று வந்து அமலாதிபிரான், இது திருப்பாண ஆழ்வார் பாடந்து. திருவாய்மொழி, அதாவது மொழி அப்படின்னு முடியக்கூடியது ஒரு 5 நூல்கள் இருக்கு. திருவாய்மொழி வந்து பாடந்து வந்து நம்மாழ்வார், திருமொழி வந்து பெரியாழ்வார் பாடியிருக்காங்க. அது வந்து தவறா இருக்கு, பெரிய ஆழ்வார் சரியா தான் இருக்கு. திருமொழி வந்து ஆண்டாள் பாடியிருக்காங்க, பெரியாழ்வாரும் பாடியிருக்காங்க, ஆண்டாளும் பாடியிருக்காங்க. பெரிய திருமொழி வந்து திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்காங்க. அதே மாதிரி பெருமாள் திருமொழி வந்து குலசேகர ஆழ்வார் பாடியிருக்காரு. அப்ப அந்த திருமொழி அப்படின்னு முடியக்கூடியது 5 இருக்கு, மறந்துடக்கூடாது. திருமாலை பாடாமல் நம்மாழ்வாரையே தெய்வமா பாடுனது யாருன்னா மதுரகவி ஆழ்வார். மூவர் முதலிகள் அல்லது முதல் ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். இவங்க 3 பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூவர் முதலிகள் அல்லது முதல் ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க. திருமாலினுடைய ஐம்படைகள் அப்படின்னு பார்க்குறப்போ சக்கரம் அது வந்து சுதர்சனம், வில் வந்து சாரங்கம், வாள் வந்து நந்தகம், தண்டு வந்து கௌமோதகி, சங்கு வந்து பாஞ்ச சன்னியம். திருமாலுக்குரியது அப்படின்னு பார்க்குறப்போ திருமாலுடைய வாகனம் வந்து கருடன், திருமாலினுடைய தொண்டன் வந்து அனுமான், திருமாலினுடைய திருமரு வந்து ஸ்ரீவஸ்தம், திருமாலினுடைய மணி வந்து கௌத்துவம். திருமாலுக்குரிய அவதாரமா 10 அவதாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராமர் அவதாரம், ராமர் அவதாரம், பலராமர் அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம். இந்த தகவலோட வைணவத்தினுடைய தமிழ் பணி வந்து நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொளியில அடுத்த நூலோடு நம்ம சந்திப்போம். நன்றி.